TubeTamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்கள் வெற்றிகரமாக நிறைவேறி இருப்பதாகவும் ரஷ்யா ஈரானுக்கு உதவி செய்வதாக வாக்குறுதி அளித்திருப்பதாகவும் முதல் கட்ட தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். சற்று முன்னர் கிடைத்த அவசர செய்தி, கட்டாரில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல். படை படையாக பறந்து வந்தன ஏவுகணைகள். கட்டாரினுடைய விமான சேவைகள் அனைத்தும் உடன் நிறுத்தம். இரவு 7 மணிக்கு அலை அலையாக பரப்படுத்து வந்தன இந்த ஏவுகணைகள். அமெரிக்காவின் அல் ஜுடிட் விமான படைத்தளம் கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இதை நோக்கி தாக்குதல் நடைபெற்றது. இது அமெரிக்காவின் மத்திய கிழக்கில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய விமான படைத்தளமாகும். 10,000 பேர் வரை இங்கு பணிபுரிகின்றார்கள். இது அமெரிக்காவின் சென்ட்ரல் கொமாண்டோ படைப்பிரிவு என்று அழைக்கப்படுகின்றது. 15 நிமிடங்கள் தொடர் ஏவுகணை மழைகள் பொழிந்தன. அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியது சுமார் 3 ஏவுகணைகள் வரை படைத்தளத்தை தாக்கி இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தலைநகரில் இப்பொழுது மக்கள் கொடிகளை ஏந்தி கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் காமேனி இதுதான் ஈரான் லாஜிக் என்றும் நாம் வலிந்து தாக்குவதில்லை, தாக்கினால் பதிலடி கொடுப்பதை நிறுத்துவதும் இல்லை என்றும் எதிரிகளினுடைய ஆக்ரோஷ தாக்குதல்களை ஈரான் சகித்து கொண்டு இருக்காது என்றும் கூறியிருக்கின்றார். கட்டார் நாடு நிலைமை அமைதியாக இருப்பதாக கூறியிருக்கின்றது. 14 ஏவுகணைகள் மொத்தம் ஏவப்பட்டன. இதில் 13 தாம் சுட்டதாக அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். அமெரிக்கா கடும் அடிக்கு அடி வழங்க தயாராகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியாக ஈரான் அமெரிக்காவை போர்க்களத்திற்குள் இழுத்துவிடும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இதேவேளை குவைத், பஹ்ரைன் விமான நிலையங்கள் மறுபடியும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இனி ஈரான் என்ன செய்யும்? உலகத்தில் 25% ஆயில் ஏற்றுமதி செய்கின்ற செங்கடலையும் இந்து சமுத்திரத்தையும் இணைக்கின்ற பகுதியில் இருக்கின்ற ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு முயற்சி எடுக்கும். இதற்கான அறிவிப்பு விடப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, அமெரிக்க மத்திய கிழக்கு இராணுவ தளங்கள் மீது தாக்குதல்கள் தொடரலாம். மூன்றாவது, ஆயில் எரிவாயு உற்பத்தி இடங்கள் சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸில் ஈரானினுடைய தாக்குதல்கள் நேரடியாக நடைபெறலாம். நாலாவது, உலகின் பல பகுதிகளில் பயங்கரவாத தாக்குதல்கள் அரங்கேறலாம் என்று 4 பெரும் ஆபத்துக்கள் தலையங்கமிடப்பட்டிருக்கின்றன. என்ன செய்தாலும் கேட்பதற்கு ஆள் இல்லாத நிலையில் ஈரான் தன்னுடைய துரும்பு சீட்டுகளை போட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இது மிகவும் ஆபத்தான கட்டம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடைபெற்றிருக்கின்ற முக்கிய பேச்சுக்களும் இந்த பேச்சுக்களை தொடர்ந்தே அமெரிக்காவை நோக்கி ஏவுகணைகள் வந்திருக்கின்றன. இதன் பின்னணியில் என்ன நடந்திருக்கும் என்பதை அறிவதற்கு தொடர்ந்து இதே செய்தியை பாருங்கள்.
TubeTamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்கள் வெற்றிகரமாக நிறைவேறி இருப்பதாகவும், மேலும் ரஷ்யா என்ன வகையில் உதவி செய்ய போகின்றது, ரஷ்யாவினுடைய உதவி செய்வதற்கான வியூகம் என்ன என்பதெல்லாம் பகிரங்கமாக பொது வழியில் பேசப்படவில்லை. ஆனால் ரஷ்யாவுடன் நடத்திய பேச்சுக்கள் ஆரோக்கியமானவை என்றும் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமானியினுடைய வாழ்த்து செய்தியையும் ரஷ்ய அதிபருக்கு வழங்கியதாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா பேச்சுக்களில் மத்தியஸ்தம் வகிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் உடனடியாக இதற்கு எதிர்ப்பறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யா உண்மையில் ஒரு நடுநிலை நாடு அல்ல, எனவே ரஷ்யா இந்த விவகாரத்தில் மத்தியஸ்தம் வகிப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே கடந்த தை மாதம் ஈரான் ரஷ்யா இருவரும் இரு நாடுகளும் ஒத்துழைப்பாக ஒப்பந்தம் எழுதினாலும் கூட இராணுவ ரீதியாக இணைந்து செயற்படுவதாக நேட்டோவினுடைய ஆர்டிகிள் 5 போல ஈரான் மீது யாராவது தாக்கினால் ரஷ்யா பதிலுக்கு தாக்கும் என்பது போன்ற ஓர் ஒப்பந்தம் எழுதப்படாதபடியால் ரஷ்யா ஈரானுக்காக களத்தில் இறங்க முடியாத நிலை இருக்கின்றது. ஆனால் அப்பாஸ் அரக்சி கூறுகின்ற பொழுது ரஷ்யாவை பாராட்டுவதாகவும் ரஷ்யா நீதியின் பக்கமாக நிற்க முன்வந்திருப்பதும் பாராட்டுக்குரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டின் தான் வாயை திறக்காமல் தன்னுடைய மூளையாக செயற்படுகின்ற அலெக்சாண்டர் டுகின்ஸ் மூலமாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். மூன்றாம் உலக யுத்தத்திற்கு தேவையில்லாத அடி போட வேண்டாம் என்று அமெரிக்கா இஸ்ரேலை அவர் மூலமாக எச்சரித்துக் கொண்டு தன்னுடைய வாயை மூடிக்கொண்டார். ஆனால் மேலை நாடுகளில் இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற செய்தியில் கடந்த தை மாதம் ரஷ்யாவும் ஈரானும் எழுதி கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தமானது அன்றைய நிலையில் பார்க்கின்ற பொழுது ஈரானுக்காக ரஷ்யா தோள் கொடுக்க போகின்றது என்பது போலத்தான் இருந்தது. ஆனால் இன்று அது வெறுமனே கடுதாசியில் எழுதப்பட்ட ஏட்டுச் சுரைக்காயாகவே இருக்கின்றதே அல்லாமல் அது கறிக்கு உதவாமல் போய்விட்டது என்று கேலி செய்திருக்கின்றன. உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் ஈரான் ஆனந்தமடைந்து பெருந்தொகையான ஆளில்லா விமானங்களை ரஷ்யாவிற்கு வழங்கியது, ஏராளம் ஏவுகணைகளை வழங்கியது. ரஷ்யாவுடன் நாங்கள் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றோம், எனவே எங்களுடைய நாட்டு ஆயுதங்களை பகிரங்கமாக ரஷ்யாவிற்கு கொடுத்து உக்ரைன் போரில் அதை பயன்படுத்த செய்ய வேண்டியது நமது ஒப்பந்தம் என்று ஈரான் எடுத்துரைத்தது. ஆனால் அதே ஒப்பந்தம் இன்று ரஷ்யாவின் பக்கத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது ரஷ்யா செய்ய வேண்டிய வேலையாக காணப்படவில்லை என்பதனால் ரஷ்யா இந்த இடத்தில் பல்டி அடித்திருக்கின்றது என்று மேற்கு நாடுகள் தங்களுடைய கருத்தை எழுதுகின்றன.
ரஷ்ய அதிபர் மௌனமாக இருப்பதனுடைய காரணம் அவருடைய இலக்கு வேறு என்று கூறுகின்றார். அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் மத்திய கிழக்கு போர்க்குளத்தில் முற்றாகவே இறக்கிவிட வேண்டும் என்பதும், ஈரான் என்கின்ற பெரும் குளத்திற்குள்ளே அமெரிக்காவை மாட்டிவிட வேண்டும் என்பதும் அவருடைய இலக்காக இருக்கின்றது. மேற்கு நாடுகள் பணத்தை எல்லாம் இழந்து ஈரானினுடைய போர்க்களத்திற்குள் தலையை கொடுத்து விடுமாக இருந்தால் சாறு பிழிவதற்காக இயந்திரத்திற்கு உள்ளே தலையை விட்ட கரும்பு போல சிக்கப்பட்டுக் கொள்வார்கள். பிறகு வெளியே வர முடியாது. அதற்குள் உக்ரைனுடைய கதையை முடித்து விடலாம் என்பது அவருடைய திட்டமாக இருக்கின்றது. பின்னர் நாள் செல்ல நாள் செல்ல ஈரானினுடைய தாக்குதல் அதிகரிக்க அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை போல வெளியேறக்கூடிய சூழ்நிலை வரும். ஏனென்றால் ஈரானை பொறுத்த வரையில் அது ஆப்கானிஸ்தானை போல ஒரு நாடல்ல, மிக இறுக்கமான அரசியல் அதிகார கட்டமைப்பை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. எனவே இலகுவாக அந்த கட்டமைப்பை அமெரிக்காவினால் உடைத்து அதற்கு உள்ளே புகுந்து வெற்றி வாகை சூட்ட முடியாது என்று ரஷ்யா கருதுகின்றது. மேலும் அமெரிக்கா சென்று மாட்டிக்கொள்ளுமாக இருந்தால் ஆயில் விலை இயல்பாகவே உயர்வடைய ரஷ்ய பொருளாதாரம் உறுதியான நிலைக்கு வந்துவிடும் என்றும் அவர் கருதுகின்றார். முதலில் ரஷ்யா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே தானே தலையிட்டு ஒரு மத்தியஸ்தம் செய்ய நினைத்தது. ஆனால் ரஷ்யா வருவதற்கு முன்னதாக இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை ஆரம்பித்து விட்டது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் அணுகுண்டு உருவாக்குவதை தடுப்பது என்கின்ற போர்வையில் உண்மையில் அங்கு ஒரு ஆட்சி கவிழ்ப்பிலேயே ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று ரஷ்யா தெரிவிக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அடிப்படையான நோக்கம் அணுகுண்டு அல்ல, ஈரானினுடைய மதவாத ரெஜீமை அதிகார கட்டிலில் இருந்து வீழ்த்தி வேறொரு குழுவை அதிகார கட்டிலில் அமர்த்துவதுதான். அந்த குழு யார் என்றால் இன்று ஐரோப்பிய பத்திரிகைகளிலும் அமெரிக்காவிலும் பிரபலமாக தலையங்கமிடப்பட்டுக் கொண்டிருப்பது முன்னர் ஈரானிய குடியரசு புரட்சியால் ஈரானிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட மன்னர் ஜாவினுடைய மகன் மறுபடியும் ஈரானுக்கு சென்று அதிகாரத்தை நிலைநாட்டுகின்ற காலம் வருகின்றது என்று இவர்கள் கதை விட தொடங்கியிருக்கின்றார்கள். மன்னர் ஜாவினுடைய மகன் இப்பொழுது அவருக்கு 64 வயது, 17 வயதில் நாட்டை விட்டு ஓடியவர், 1978 ஓடியவர், இன்னமும் ஈரானுக்கு திரும்பவில்லை. 1979 எகிப்தில் மன்னர் ஜா மரணமடைந்த பின்னர் தானே வாரிசு என்று பிரகடனப்படுத்தி வருபவர். மன்னர் ஜாவினுடைய மகன் ரீசா பௌலவி ஈரானில் ஒரு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர தான் விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். நாட்டிற்குள் செல்வேனாக இருந்தால் 100 தினங்களில் அங்கு ஜனநாயக ஆட்சியை நடத்தி மக்களினுடைய கையில் அதிகாரத்தை கொடுத்து அந்த நாட்டு மக்களினுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவேன் என்று கூறுகின்றார். ஆனால் இதற்கு முன்னர் அவர் வழங்கிய பேட்டியில் ஈரானுக்கு தான் திரும்பவும் சென்று மன்னராட்சி ஒன்றை உருவாக்கி அங்கு ஈரானினுடைய ஜா மன்னர் போல தான் மன்னனாக இருப்பேன் என்று தன்னுடைய கனவை கூறியிருக்கின்றார். ஆனால் இவருக்கு உண்மையில் ஈரானில் எந்த விதமான செல்வாக்கும் கிடையாது, இவர் ஒரு செல்லா காசு என்று ஐரோப்பிய செய்திகள் கூறுகின்றன.
ஏனென்றால் ரீசா பஹ்லவி இஸ்ரேலினுடைய நண்பர், 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கு சென்று வந்தவர். ஈரானில் இப்பொழுது சர்வாதிகாரம், ஒடுக்குமுறை, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, வரலாறு காணாத ஊழல் என்பன நிலவுகின்றன. இவை அனைத்தையும் அப்புறப்படுத்தினால் மட்டுமே மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை கிடைக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு ஈரானிய மக்களினுடைய எதிரிகளாகிய இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கொண்டு வந்து இவர் எப்படி ஓர் ஆட்சியை ஏற்படுத்தப் போகின்றார் என்பது கேள்விதான். ஈரான் மன்னருடைய மகனின் பேட்டிகள் ஒரு புழுகு மூட்டை என்றே கூறப்படுகின்றது. ஆனால் இத்தகைய சதுரங்க ஆட்டங்கள் எல்லாம் தனியே ஈரானுக்கு மட்டும் பின்னப்பட்டது அல்ல, ரஷ்யாவினுடைய ஆட்சியையும் பொறிக்கிடங்கில் வீழ்த்துவதற்கான ஒரு முயற்சியின் அடையாளமே என்பது புட்டினின் சந்தேகமாகவே இருக்கின்றது. ரஷ்யாவை உக்ரைன் என்கின்ற பொறிக்கிடங்கில் மாட்ட வைத்துவிட்டு மற்ற வேலைகளை எல்லாம் மேற்கு நாடுகள் செய்கின்றன என்பது அவருடைய கருத்தாகும். உக்ரைனுடைய பிரச்சனையினால் தன்னுடைய நண்பர்களையே ரஷ்யாவால் கவனிக்க முடியவில்லை. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் அதிகாரத்தை இழந்த பொழுது உக்ரைனை விட்டு ரஷ்ய படைகளை நகர்த்த முடியாமல் போய்விட்டது. அதுபோல வடகொரியாவின் பக்கமோ அல்லது சீனாவின் பக்கமோ அல்லது மற்றெந்த இடங்களிலுமோ ரஷ்யா பார்வையை செலுத்த முடியாத அளவிற்கு சிக்கலாக இருக்கின்றது. ஆப்பிரிக்காவில் ரஷ்யா சென்று போரிட்டாலும் அந்த இடத்தில் உக்ரைன் என்ற போர்வையில் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அது உக்ரைனிய படைகள் தானா என்ற சந்தேகமும் ரஷ்யாவிற்கு இருக்கின்றது. சிரியாவை இழந்திருப்பதானது ரஷ்யாவிற்கு பேரிழப்பு. ஆப்பிரிக்காவினுடைய செகல் பெல் தாக்குதலை நடத்த முடியாமல் போயிருக்கின்றது. ஈரானையும் இழந்தால் மிகப்பெரிய இழப்பாக மாறும் என்பது புட்டினுக்கு தெரியும். ஆனால் அவசரப்பட்டு அவர் எதையும் செய்யாமல் பொறுத்திருந்து காய் நகர்த்துவதற்கான முடிவை எடுத்திருக்கின்றார் என்பது அவருடைய அமைதியாகவும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய சிரிப்பாகவும் இருக்கின்றது. உக்ரைன் பிரச்சனையில் ரஷ்யா கைகளை கட்டப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அவருடைய புதிய உக்ரைன் கொள்கை மாறி இருக்கின்றது. சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெற்ற எக்கனாமிக் போரம் மாநாட்டில் பேசிய ரஷ்ய அதிபர், உக்ரைன் என்பது ரஷ்யாவினுடைய சகோதர மக்கள், உக்ரைனிய மக்களும் ரஷ்ய மக்களும் ஒன்றுதான், உக்ரைன் முழுவதும் ரஷ்யாவுடன் இணையும். எனவே உக்ரைனை முற்றாகவே ஏப்பம் விட்ட பின்னர் தான் அவர் அடுத்த கட்டத்திற்குள் நகர முடியும் என்பதனால் ஈரானுக்குள் அளவுக்கு அதிகமாக இறங்கி ஆயுதங்களை வழங்கி அவரினால் போரை நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. அவருடைய ஆயுதங்கள் ஈரானுக்கு உள்ளே செல்லுமாக இருந்தால் நேட்டோவினுடைய தாக்குதல் வருகின்ற பொழுது ரஷ்யாவிற்கு பெரும் பிரச்சனை வரும் என்பதனால் அவர் நிதானம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவிற்கு அமெரிக்கா நேட்டோவினால் மட்டும் அல்ல, உள்நாட்டிலும் பாரிய பிரச்சனை இருக்கின்றது என்று ரஷ்யாவில் 10 ஆண்டு காலம் வாழ்ந்த டென்மார்க்கினுடைய ஓகுஸ் பல்கலைக்கழகத்தினுடைய இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த பேராசிரியர் ஜெரமி மொரிஸினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் பலம் மிக்கவர் என்று தனக்கு தானே கூறிக்கொள்ளுகின்றார். ஆனால் உண்மை அது அல்ல.
அமெரிக்கா போல ரஷ்யாவும் பிளவுபட்ட சமுதாயமாகவே இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் அப்படியொன்றும் பலமானவர் அல்ல. இரண்டாவது, புட்டினே யாதுமாகி நிற்பதனால், எல்லாவற்றையும் அவர் ஒருவரே முடிவு செய்வதனால் மக்கள் அரசியலில் தங்களுக்கு இனிமேல் இடமில்லை என்று அதை நிராகரித்து விட்டார்கள். அடுத்தபடியாக ரஷ்யாவில் இருக்கும் மக்களை நேரடியாக சென்று கேட்டால், எங்களுடைய நாட்டிற்கு நாளை என்ன ஆகப் போகின்றது என்று எங்களுக்கு தெரியவில்லை, அதனால் பலத்த அச்சத்துடன் தான் வாழ்ந்து வருகின்றோம் என்று ரஷ்ய மக்கள் கூறுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு உறுதியான ஓர் எதிர்காலத்தை புட்டின் தர தவறிவிட்டார். அதைவிட பெரும் பரிதாபமான நிலை, ரஷ்ய அதிபர் புட்டின் இல்லையாக இருந்தால் அவரினால் உருவாக்கப்பட்ட புட்டினுடைய ரெஜிமினால் அவர் இல்லாமல் ஆட்சியை கொண்டு நடத்த முடியாது. அவருக்கு பின்னர் இன்னொருவர் இல்லை. எதேச்சாதிகாரியாகிய ரஷ்ய அதிபர் புட்டினை 86% மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்பது உண்மைதான். அது போலியான ஆதரவு அல்லது நாடக ஆதரவு தான். புட்டினை அதிகார கட்டிலில் இருந்து அகற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். அதற்கான தருணம் வருகின்ற பொழுது அவர்கள் மாறுவார்கள் திடீரென. வெறும் கடும்போக்கு உல்ட்ரா நேஷனல் பிரிவினரே ரஷ்ய அதிபரையும் போரையும் ஆதரிக்கின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார். அதேபோல ரஷ்யாவினுடைய ரெஜிமிற்கு சாதாரண மக்கள் பற்றியோ அவர்களுடைய வாழ்க்கை கஷ்டங்கள் பற்றியோ எந்த விதமான அக்கறையும் கிடையாது என்பதும் ரஷ்யாவில் நின்றால் தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் ரஷ்யாவினுடைய உள்ளக பிரச்சனையை யாராலுமே தீர்க்க முடியாத அளவிற்கு அது வெடித்து சிதறி குடும்பங்களினுடைய பிளவுகளினால் அது சீரழிந்து கிடக்கின்றது. இதில் கை வைக்க ரஷ்ய அதிபர்னால் முடியாது. இப்படியாக ரஷ்ய அதிபருக்கு வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் இருக்கின்ற பிரச்சனையை வைத்துக் கொண்டு ரஷ்யாவினுடைய ரெஜீமையும் அதனுடைய பொருளாதாரத்தையுமே காப்பாற்றுவதே இன்று பெரும் பிரச்சனையாகி இருக்கின்ற நிலையில், இன்றைய உலக நாடுகளில் எந்த நாட்டிற்கும் எந்த ஒரு நாடும் உண்மையான ஆதரவாக இருக்க மாட்டாது. யார் முதலில் விழுகின்றார்களோ அவர்களை வேட்டையாடுவதற்கு நண்பர்கள் பகைவர்கள் என்று எல்லோருமே சுற்றவர நிற்பார்கள். எனவே விழுபவரை தின்பதுதான் இன்றைய உலக அரசியலாக இருப்பதனால் யாரையாவது விழுத்தி விடுவோமாக இருந்தால் நாம் வாழலாம் என்பதே இன்றைய சர்வதேச கொள்கையாக இருப்பதனால் ரஷ்ய அதிபர் தன்னை விழுத்த நிற்பவர்கள் இடையே தன்னை பாதுகாத்துக் கொள்ளவே விரும்புவார். இதனால் ஈரான் விவகாரத்தில் அவர் ஈரானே இந்த விடயத்தை தீர்க்க வேண்டும், ரஷ்யா விவகாரத்தில் ரஷ்யாவே தீர்க்க வேண்டும், இல்லையேல் எதிரிகள் வேட்டையாடி விடுவார்கள் என்பதே அவருடைய கொள்கையாக இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இணைந்திருங்கள். பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்த செய்திகளில் தொடர்ந்து வருகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.